சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதி சைவர்கள் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகிற விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்குது. ஆங்கில தேதி பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி மார்ச் மாதம் 2026. இந்த சனி பெயர்ச்சி எப்போலேருந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இப்படிங்கிறது தான் அப்படி போகுது. அதனால் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தனியாக 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்திற்காக பூர்வ புண்ணிய சனியாக வருகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக, கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வருகிறார். துலா ராசிக்கு ரோகஸ்தானத்திலே சனி ரோக சனியாக வருகிறார். இதில் விருச்சிக ராசிக்கு தான் பாக்கிய சனியாக வருகிறார். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மகர ராசிக்கு விமோச்சன சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத சனி அப்படின்னு பேர், பாத சனியாக வருகிறார். மீன ராசிக்கு தான் ஜென்ம சனி. இப்படியாக அந்த 12 பாவத்துங்களுக்கும் அவருடைய ராசிகளுக்கும் அவருடைய இது இப்படி இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யார், எதற்கெல்லாம் நம்மளுடைய காரணியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காருங்கிறத கவனிங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து இந்த கால விதானத்தை அப்படி காலச்சக்கரத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் ஆகுங்க. அவருக்கு ஒரு வருஷங்கிறது நமக்கு 30 வருஷத்துக்கு சமம். அப்படியாக தன்மையை கொண்டவர் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். நம்ம செய்திருக்கக்கூடிய பாப்பங்கள் புண்ணியங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்னா சனி பகவான்கிட்ட இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காலத்தில் ஒரு நபருக்கு அதிகமாக இன்னல்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து உங்களுக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தரமாட்டார். அவர் என்ன உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா, எதிர் வீட்டுக்காரரா, இல்லைன்னு உங்களுக்கு பங்காளியா, அங்காளியா, மாமானா, மச்சானா, உறவினரா, இல்லைன்னா வந்து கடன் கொடுத்தவரா, கடன் வாங்கினவரா, எதுவும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி படுத்துறாரு உங்களை அப்படின்னா, அவர் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு பேர். தர்மத்தை ஸ்தாபிதம் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக வருது. ஒரு மனிதர் வந்து ஒரு செயலை ரொம்ப செவ்வனே செய்தவர்களுக்கு தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நந்திகேஸ்வரர், ராவணேஸ்வரன், அதே மாதிரி விக்னேஸ்வரன், லிங்கேஸ்வரன். அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டம்ங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ரொம்ப சரியாக செய்வங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த வகையில் நவ கிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற முக்கியமான கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு அதனால தான் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம்.
அது மாதிரி அவர் வந்து நல்ல பலன் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வார். கெடுபலன் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் கெடுபலனை ரொம்ப கனகச்சிதமாக சூப்பராக செய்வார். அதனால தான் அவருக்கு அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம். அது மட்டும் இல்ல, தர்ம கர்மாதிபதி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா எல்லாத்துக்கும் அவர் தான் காரணக்கர்த்தா. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்டான அதிகமான அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முக்கிய காரணியாக அவர் இருப்பார். அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய என்ன மாதிரியான பலன், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதில் சுவாமிகளை வழிபாடு செய்தால் எப்படி நன்மை கிடைக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. மேஷ ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இப்போது 12ஆம் பாவத்திற்கு வருகிறார். கரெக்டாக வந்து 12ஆம் பாவத்திற்கு வருகிறார். இந்த 12ஆம் பாவத்திற்கு வரக்கூடியதான சனி பகவான், இதற்கு விரய சனி அப்படின்னு பேர். இன்னொன்று வந்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி ஆரம்பிக்குது மேஷராசிக்கு. ஏழரை சனி ஆரம்பிக்குதே அப்படிங்கிற அச்சம் தேவையில்லை. பல தடவை சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து ஏழரை சனி காலத்தில் முதல்ல வரக்கூடிய சுற்றுல அவர் வந்து மங்கு சனி, ரெண்டாவது தர சுற்று வந்தால் பொங்கு சனி, மூணாவது தர வந்தால் போக்கு சனி, நாலாவது தர வந்தால் மரண சனி அப்படின்னு அவருக்கு பேர். அதனால் நீங்கள் எந்த விதத்தில் இப்போ எத்தனாவது சுற்றி உங்களுடைய ஆயுட்காலத்தில் வந்து கொண்டிருக்காருங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. முதல் சுத்துவாக இருந்தால், எந்த ரெண்டாவது சுத்துவாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுத்துவாக இருந்தாலும் சரி, நாலாவது சுத்துவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சுங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய என்னைக்கெல்லாம் நீங்கள் எள்ளு தீபம் ஏற்றுறீங்களோ அன்றைக்கெல்லாம் வந்து எண்ணெய் ஸ்நானம், நெய் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லபடியாக ஸ்நானம் செய்துட்டு இந்த எள்ளு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத வச்சுட்டு, அதே மாதிரி அன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அதையும் சாற்றணும். இதை செஞ்சுக்கிட்டே வரணும். இதை செஞ்சுக்கிட்டே வந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக இப்போ ஏழரை சனி 12ஆம் பாவங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குரு பயிற்சி ஆயிடுச்சு அப்படின்னா சனி பகவானினுடைய அந்த வீரியம் கொஞ்சம் குறையும். ஏன் அப்படின்னா இப்போ குரு வந்து உங்களுடைய 4ஆம் பாவத்திற்கு வருகிறார். 4ஆம் பாவத்துக்கு வந்துட்டு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 12இல் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். உடனே நீங்கள் நினைக்கலாம், என்ன சுவாமி சனி பயிற்சி பலன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு குரு பயிற்சியெலாம் இழுக்கிறீங்க அப்படின்னு. அதாவது ஒரு கிரகம் கொடுக்குது, இன்னொரு கிரகம் அதை தடுக்குது, இல்லை அது கூடுதலான பலனை கொடுக்குது, அந்த கெடு பலனை அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த பலனை நம்ம சொல்ல முடியும். ஒரு தண்டாகாரமாக இதில் இருக்கிறதுனால இந்த பலன் தான் உங்களுக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அந்த பலன் வந்து நிஷ்பலமாயிடும். அதனால் பொதுவாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு விடுது. அதில் சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய உபாதையை வெகுவாக குறைச்சிருவார் குரு பகவான். அது உங்களுக்கு கை மேலே ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. இருந்தாலும் கூட முதல்ல ஒரு 3 மாதம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த 3 மாதம் வரைக்கும் இந்த மார்ச் மாதம் இவர் மாறுறார், அவர் மாறுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம்தான் மாறுறார். அப்போ அந்த இடையில அந்த 3 மாத காலம் கொஞ்சம் கடினமான செலவுகளை நீங்கள் சந்திக்கத்தான் வேண்டி இருக்கும். அதனால் செலவை குறைங்க, வேற ஒன்றும் வேணாம். மேசராசிக்காரங்களா செலவை கொஞ்சம் நிதானமாக வச்சுங்க. அத்தியாவசியமான செலவுகளை செய்துவிட்டு கொஞ்சம் இது பண்ணலாம், கொஞ்சம் ஆடம்பரமான செலவுகள், கொஞ்சம் அனாவசியமான செலவுகள், கொஞ்சம் கௌரவ செலவுகள், செலவு நிறையா இருக்குது இல்லைங்களா, ரகரகமாக இருக்குது செலவுலாம். அதனால் இதில் எந்தெந்த செலவுகளை கொஞ்சம் முன்னாடி செய்யணும், எதையெல்லாம் கொஞ்சம் காலம் தள்ளி செய்யணும், அடுத்த மாதம் செய்யணும், அடுத்த வாரம் செய்யணும், இல்லை அடுத்தடுத்த வருடத்தில் கூட அதை செஞ்சுக்கலான்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போடுவதற்கு பழகுங்க. இந்த செலவை தள்ளி போட்டாலே உங்களுக்கு நல்லது அதிகமாக கிடைக்குங்க. ஏன்னா விரய சனிங்கிறனால பொருட்களின் விரயம் ஏற்படலாம், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கூட்டு தொழில் செய்கிறீங்க அல்லது 2க்கும் மேற்பட்ட நபர்களுடன் சேர்ந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால செய்யக்கூடியதில் கொஞ்சம் உடனே ஒரு வருமானம் வராமல் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அதனால் பல விஷயங்கள் இதில் இருக்குது. அதே மாதிரி முன் சொன்ன மாதிரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. நல்ல பலனும் குடும்பத்திலே நல்ல சௌக்கியமும் நிச்சயமாக மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. சிவாய நமக.